செல்போன் உற்பத்திக்கு 12,000 கோடி ஊக்கத்தொகை அளிக்கும் திட்டத்திற்கு மத்திய மந்திரி சபை ஒப்புதல் அளித்தது. செல்போன் தொழில்நுட்பம் உள்ள காரணத்தால் தான் கொரோனா காலத்தில் ஏழைகளுக்கும் நோயாளிகளுக்கும் நம்மால் உதவிகளை அளிக்க முடிந்தது என்று பிரதமர் திரு narendra modi கூறினார். மேலும் பல பில்லியன் பணமற்ற பரிவர்த்தனைகளை செய்ய முடிகிறது. அது பரிவர்த்தனைகளை முறைப்படுத்துபவையாகவும் வெளிப்படைத்தன்மை கொண்டதாகவும் செய்துள்ளது என்றார். தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ரவிசங்கர் பிரசாத் பேசுகையில், கொரோனா காலத்தில் டிஜிட்டல் தொழில்நுட்பமும் வீடியோ தொடர்பு சாதனங்களும் அதிகமாக பயன்படுத்தப்பட்டது. 85% தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த வேலைகளை பணியாளர்கள் வீட்டிலிருந்தே செய்தனர் என்றார். இதனால் செல்போன் உற்பத்தி மற்றும் தொலைத்தொடர்பு சாதனங்களை ஊக்குவிக்க வழங்கப்படும் உற்பத்தி சார்ந்த ஊக்கத்தொகையின் மூலம் உலக அளவில் முதலீடுகள் ஈர்க்கப்படும். நேரடியாகவும் மறைமுகமாகவும் லட்சக்கணக்கான வேலைவாய்ப்புகள் இதனால் உருவாக்கப்படும் என்றார். இந்நிலையில் பிரதமர் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்தில் தொலை தொடர்பு சாதனங்கள் உற்பத்திக்கு ஊக்கத்தொகை அளிக்கும் திட்டத்திற்கு மத்திய மந்திரி சபை ஒப்புதல் அளித்துள்ளது. மொத்தம் 12,195 கோடி ஊக்கத்தொகை அளிக்கப்படும் என்றார் அமைச்சர். இதன் மூலம் இந்தியா உலகின் மிகப்பெரிய செல்போன் உட்பட தகவல் தொடர்பு சாதனங்களின் உற்பத்தி நாடாக மாறும் என்றார்.